சோறு கிடக்குது.
என்னம்மா பேசிட்டு இருக்கிற?
இங்க வாரு, காலையில் செஞ்ச சோறு மூணு பேர் தாட்டு மாட்டு இருக்குது. மழை மேய்ஞ்சு குளிர் வேற அடிக்குது.
நான் தான் காலையில் கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன், மத்தியானம் சாப்பிடவே இல்லை. அங்கே போய் செஞ்சு சாப்பிட்டேன்னா அதனால அப்படியே மீதி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க,
நானே சோறு வேண்டான்னு படுத்துட்டு இருக்கிறேன். ஆனா தனத்து நனத்து எந்திரிச்சு எந்திரிச்சுவா நீங்க வந்து பார்த்தா பழைய சோறு.
பழைய சோறு இல்லை, காலையில் செஞ்ச சோறு.
இப்படியெல்லாம் ஆக்கி மழை ஈரத்துல மனுஷன் திங்க முடியுமா?
அப்புறம் என்ன பண்ணுறது, காலையில் கொஞ்சம் தான்
நானே போய் ஆடு மேய்ச்சிட்டு வந்து விறு விறுன்னு குளிர் நடுங்குது.
அதையும் போட்டுக்கோ. காலையில் சாப்பிடவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக சாப்பிட்டு போயிட்டேன். மத்தியானம் சாப்பிடலையா. இப்போ வந்து குழந்தைங்க அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க. காலிஃப்ளவர் பொரியலும் கீரையும்
இன்னும் ஆராய்ச்சி சாப்பிட்றாங்களா?
அதெல்லாம் சாப்பிட்டாங்க. எம்ஜிஆர் பாட்டு பாடிட்டு இருக்குதுல்ல, அதுக்கு ஆராதனை கெட்ட வார்த்தை. அது என்ன பாட்டு செத்து செத்து பொழைச்சன்,
ஆமா, நான் செத்து போலச்சவன்டா, எவனை பார்த்து சிரித்தவன்டா.
நான் செத்து பொழைச்சவன்டா. அந்த வார்த்தை கெட்ட வார்த்தை ஏமா இப்படி சொல்லக்கூடாது இல்லைம்மா, தப்பு.
எப்படி அழகா சொல்றது பாரு, கெட்ட வார்த்தை தப்பு.
நான் தான் வச்ச பெண்ணு வை. ஒரு டிவிடி பிளேயர் வாங்கிட்டு வந்தாச்சு இவங்க அப்பா. இவங்க சும்மா எம்ஜிஆர் வார்த்தை போட்டு தீட்டிட்டு இருக்கிறாங்க ரெண்டு மூணு நாளா.
நான் ஒரு கேஸ்ட் ஐம்பது ரூபா அறுபது ரூபா போட்டுங்க நண்பர்களே.
இப்போ அந்த கேஸ்டே வரதில்ல.
மெனக்கெட்டுங்க, தொலைவு தொலைவுன்னு ஒரு கடை பாக்கி இல்லாத தொலை வருதுங்க. அவங்க நடிச்ச நூத்தி முப்பத்தாறு படத்தையும் வாங்கி வச்சிரோன்னு ஒரு வெறி
இப்போ எத்தனை வாடம் இருக்கு? நாற்பது வேடமாட்டம் வச்சிருப்பீல.
எச்ச இருக்கு.
ம் இல்லை, இப்போ அந்த கேஸ்ட் வர்றது இல்லையே.
வருது, கேஸ்ட் கடை இருக்கு.
ஆ
நாம தான் இப்ப அப்புறம் டிவி டிவிடியே போடுறதில்ல. ஒனிடா டிவிடி இதுக்காகவே வாங்கி அத்தனை வாடுபட்டு எல்லாம் பார்த்து நான் சலிக்காத பார்த்தோம். அப்புறம் அது டிவிடி ஒரு நாள் கெட்டு போனதுங்க. அதுக்கப்புறம் அதை ரெடி பண்ணவே இல்லை, அப்படியே எரிஞ்சிட்டோம்.
அப்புறம் இப்போ ரெடி பண்ணோன்னே இவங்களும் டிவியே பார்க்கறதுலையே ஈஸி பண்ணாம விட்டு அதனால அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கிற அப்படி சுகாஸ்.
கொஞ்சம் வெந்தண்ணினால் வச்சு நாள் முழுங்கிட்டு நாள் தின்னுக்கிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் பொரியல், கீரை பொரியல், சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். காலையில் செஞ்சது மீதி ஆயிடுச்சு, அதை சாப்பிட்டுக்கிறோம்.
ஆமாங்க நண்பர்களே, என்னதான் பண்றதுங்க, இப்படியே மீதி ஆகி வேற இன்னும் ரெண்டு ஆளுக்கு தாட்ட மாட்டிருக்குது.
இன்னைக்கு ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் மீதியாக இருக்குது. அது நான் காலையில் சரியாக சாப்பிடல, மத்தியானம் சாப்பிடல, இவங்களும் வந்து ஈவினிங் சாப்பிடல, அதனால மீதி ஆயிடுச்சு.
அது மழை வேற பெஞ்சுங்க, போய் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தனுங்களா, மழையும் பெஞ்சிட்டு இருந்தது.
இல்லைன்னா இப்படி ஆகாது. தயிர் வாங்கிட்டு வரலான்னு நினச்சேன், தாளிக்கலான்னு அதுவும் வாங்கிட்டு வரல.
அதனாலங்க நண்பர்களே முடையா இருக்குது. இல்லைன்னா நான் வயிற்றுக்கு ஏதோ ஒன்று இருக்கிற சாப்பிட்டு கம்முன்னு படுத்துக்குவேன்.
நான் அங்கே புளிச்சாப்பாடு மிச்சமானது வேறு சாப்பிட்டேங்க இப்போ.
நான் நல்லதான் வேணும், அதுதான் வேணும், இதுதான் வேணும் நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன்.
அதான் நானும் இப்போ அங்கேருந்து கொண்டு வந்தது சாப்பிட்டேன், அதனால அப்படியே மீதி ஆயிடுச்சு.
வாங்க நண்பர்களே, பழைய சாப்பாடு மழை பழைய சாப்பாடு நல்லதான் பாருங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். பழைய சாப்பாடு சாப்பிட்டு எம்ஜிஆர் படம் பாரு போய்.
இன்னைக்கு மலை ஏறத்துக்கு நான் பழைய சாப்பாடு நல்லதான்னு நீங்களே சொல்லுங்க.
இன்னைக்கு ஒண்ணுதான் அதுவும். ஓகே பாய், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஆமாங்க நண்பர்களே, எனக்கு எம்ஜிஆர் படம் வேற ஒரு பக்கம் இழுக்குதுங்க, அதுக்கு தான்
குட்டி பெஞ்ச் குட்டி பெஞ்ச்
போய்
பார்க்க.
குட்டி bench
good night.
Good night.
குட்டி.
குட்டி ஃப்ரெண்ட்ஸ். ஆமா பாய்.
பாய்.
Good night friends அப்படின்னு சொல்லுது பாருங்க எப்படி ஆராதனா.
Sukash சுகாஸ் எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆராதனா பார்த்துட்டு தான் இருந்தாங்க, இப்பதான் எந்திரிச்சு வந்துட்டாங்க.
கூட கூட எம்ஜிஆர் அங்க வருவாங்களா இங்க வருவாங்களா அப்படின்ட்டு ஏதோ சுகாஸ் கேட்டே இருக்கிறது.
டிவி பார்த்து ரொம்ப நாள் ஆனதுனால இன்ட்ரெஸ்டா பாக்குறாரு துரை.
ம் அப்புறம் அந்த எம்ஜிஆர் ஒரு மழை மேல சண்டை போட்டுருப்பாங்க. இப்படி மழையில இருந்தா நாமளும் படுத்து உருண்டு இருக்கலாம். சுகாசோட ஒரே காமெடி.
நம்மளும் சின்ன வயசா இருக்கும்போது அப்படித்தானே நினைப்போம். படத்தை பார்த்தா இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கு, இப்படி இருந்தா நம்மளுக்கு நல்லா இருக்குன்னு. அது மாதிரி அதுவும் ஒரு கற்பனை,
அவங்க அடிபடாம இருக்குன்னு மழை மேல சண்டை போட்டிருப்பாங்க.
அது ஒரு கற்பனை தான் பண்ணி பாக்குறது.
ம்.
Okay bye friends.
ஆமாங்க நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம்.